கமிஷனா வாங்குற காசெல்லாம் கட்சி கொடியாவும் கரை வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா. இன்னைக்கு கட்டுற இந்த வேட்டியாவது ஒரு 24 மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்க அருள் புரிவியா?
தலைவரே, உங்களை தேடி ஒருத்தன் அப்ளிகேஷனோட வந்திருக்கான்.
ம் ம் அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாதுயா, அப்ளிகேஷன்.
அவனும் இப்படித்தான் தலைவரே, ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான்.
ம் ம்
தனக்கம் தலைவர.
ம் என்னதுப்பா?
தனக்கம் தலைவர.
ஓ வணக்கமா? அதுக்கு பேரு வணக்கம் சொல்லு.
அதுதான் தலைவர நானும் சொல்லுதேன். எனக்கு தானாங்க எழுத்து தராது, அதுதான் தானாக பதில் தானா போட்டு பேசுதேன்.
ம் ஒரு இளவும் புரியலையே. யோ என்னையா சொல்லுதான்?
அவனுக்கு வானாங்குத எழுத்து வளாதான், அதுதான் அப்படி.
வளாதாமா? மூடு. உனக்கு அவன் பரவாயில்ல போலியே. சரி, என்ன விஷயம் வந்திருக்க?
எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
என்னவே வயிற்றுல எதுவும் பிரச்சனையா? சொல்ல.
நீங்க தான் ஒரு தாய்ப்பு தாங்கி தரணும்.
தாய்ப்பு தாங்கி தரணுமா?
வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதாரு.
செத்த நேரம் மூடுதியடா, டிரான்ஸ்லேஷன் வேற. ம் சினிமாவில் நீ யார மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுத?
நான் தீரவாண்டிய கட்டவுமே சிதாசி கணேச மாதிரியும்
விளங்குன மாதிரி தான். ம்
தல்லரசு திசையகாந்த் மாதிரியும்
ஏய் கொன்னுடம் பாத்துக்கல.
ஏ இரு இல்ல இல்லை, நீ ஒன்றும் பயப்படாத. அவரு விஜயகாந்த் ரசிகர். அவரை சொன்ன உடனே இவர் அப்படியே போய்கிட்டாரு.
நானும் அதுங்கள மாதிரி தசன்னு பேசுறேன் தலைவர.
தசனம் தேசுவியா?
ஆமா தலைவர.
எங்க தேசு பாப்போம்.
தரி தட்டி.
ம் ம் தட்டிடுச்சா? பின்னால் போ. அப்படியே விட்டா உள்ள போய் சட்டி படையில மறைக்கிட்டு ஓடிடுறது. ம் அங்க நின்னே பேசு.
யாரை கேட்கிறாய் தரி?
ஏல ஏல வால்யூமை கம்மி பண்ணி பேசு.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? யாரை கேட்கிறாய் தரி?
அறிவு இருக்கா உனக்கு? மூளை கட்டவன. கீழையும் இல்லாம மேலையும் இல்லாம மீடியமா வச்சு பேசல.
யாரை கேட்கிறாய் தரி?
ம் அப்படி.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, மானங்கட்டு கிடக்கு, மகிழி பூத்து கிடக்கு.
ம் அடடா பிரமாதம்.
யாரிடம் பேசுகிறாய்? ஐயா கேப்பல போதத்துக்கு ஆளாகிட்டு.
இருப்பா இருப்பா. மடப்பையில யாரெல்லாம் இது? நீ
மானம் கட்டு கிடக்கு மகுடி புது. ஏ சிவாஜி கணேசன் படத்துல அப்படியே அவசரம் பேசுவாரு.
கிடையவே கிடையாது.
இல்லவே இல்ல.
அதானே.
இல்ல தலைவர, ஊர்லயே சொல்லி திட்டாங்க.
அயோக்கிய பையனு திட்டுன்னு சொல்லி.
இல்ல தலைவர.
அவன் சொல்லிட்டா நீ சொல்லுவியா? ம் இப்படி ஆட்களை கூட வச்சிருக்கேன்.
இல்ல தலைவரா.
ம் பரவாயில்ல, நல்ல திறமையான தான் இருக்கே.
நன்றி தலைவர.
ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுதா, அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க.
சரி தலைவர.
ம்
பேர சொல்லு.
தடிதேழு
என்னது?
தடிதேழு.
தடித்தேளா?
வடிவேலியா?
ஓஹோ,
ம் அப்புறம்
சன்னா தரதராசன்.
எது தருதலராஜனா?
தரதராசன் தலைவர.
ஓ வரதராஜனா? உங்க அப்பன் பேரா?
தரதராசன். தடக்கு தெரு.
தடக்கா?
வடக்கு தெரியா?
தடக்கு தெரு.
அழுத்த வரையா இதுல?
தாடிக்கோட்டை போஸ்ட்.
தாடிக்கோட்டை இல்லையா, வாடிக்கோட்டை எழுது.
வாடிக்கோட்டை தாடிக்கோட்டைன்னு போடுங்க.
வாடி.
போதும். எந்த எழுத்து உனக்கு வரலையோ அந்த எழுத்துல ஒரு விலாசம், உன் அப்பன் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு. என்ன நேரம்?
ஆமா தலைவர. அப்ப நான் போயிட்டு தரட்டுமா?
ஏன் இப்ப இருந்தா கொடுத்துட்டு போயேன்?
இல்ல தலைவர, நான் போயிட்டு தாரேன்னு.
ஐயோ தலைவரே, நான் போயிட்டு தாரேன்னு.
ம்,
ஐயோ தலைவரே.
போல போ.
ஐயா அவன் சொல்லுது புரியலையா?
மூடியா நீ. எவன் எவனை உள்ளோட்டது?
நான் தான்
நீ தானே. அடிச்சுன்னா மூக்கு இடம் மாதிரி போகும். யோ, நீ தண்டி அடியா தாட்டி போட்டு வரைக்கும் போட்டுருவான்.
தலைவா தண்டியா?
அச்சோ ஐயோ, ஏன் வண்டி அடியா வாரி போட்டு வரைக்கும் போட்டுருவான். இவனுவ கூட சேர்ந்து தொலைச்சி நானும்லாம் தமிழை மாத்தி மாத்தி பேசுறேன். ஐயோ
தலைவர் தாழ்க வாழ்க.
வாழ்க
ஓட்டா போய் உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழை வளர்க்க முடியாது. என்னம்மா விடக்கோழியும் கையுமா வீட்டுக்கு கிளம்பிட்ட?
கேரளால இருந்து உங்க தம்பி வந்திருக்காங்கல்ல, அதுக்கு தான்.
ம்,
தலைவா தம்பி வந்துட்டானாம்ல.
அவன் வந்தா உனக்கு ஏன் வயிறு எரியுது? எங்க அழகனா? ஐயோ தம்பி இன்னைக்கு 2 விடக்கோழி சாப்பிடுவானே.
தலைவரே, தலைவரே, அங்க பாருங்க ஒரு நிமிஷம்.
அறிவு இருக்கால, புள்ள தாச்சி போய் பார்க்க சொல்லுதா?
அதை நான் சொல்லல. அந்த அம்மா புள்ளத்தாச்சி, அவங்க கிட்ட போய் பைப்புல 2 குடம் தண்ணி அடிச்சு கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா ஒரு ஓட்டு கன்ஃபார்ம்ல.
ம் ம்
ஆமா தலைவா.
சரி, நான் இப்போ என்ன செய்யணும்? அங்கே போய் நான் உதவி பண்ணணும், அப்படித்தானே?
அப்படி போங்க.
இப்போ பாருல எப்படி போறேன்னு. வணக்கம். என்னம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கே, என்ன விஷயம்?
அதை ஏன் கேக்கிய?
ம்,
உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல.
இந்த மாதிரி நேரத்தில் அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் தள்ளிக்க, நான் உதவி பண்றேன். உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, பேசாம படுக்க வேண்டிதானே?
படுத்தாதான் என் புருஷன் இடைஞ்சல் தாங்க முடியலையே.
ஓ, உன் புருஷன் அந்த ரூட்ல வரணும்.
ஆமா,
சரி, உன் புருஷன் என்ன வேலை பார்க்கான்?
வீட்டுல உள்ள சொடிதான் பாக்காது.
வீட்டில் உள்ள ஜோலியா? என்ன வேலைமா அது?
பாய விரிக்க, தலகாணிய போட.
பெட்ஷீட் எடுத்து மூட, பழையபடி சுருட்டி ஓரமா கொண்டு வைக்க, அந்த வேலையா?
ஆமா,
நல்ல வேலை தான்.
ஆமா ஆமா.
ஆமா, உனக்கு எத்தனை புள்ளைய?
அதை ஏன் கேக்கிய? ஆசைக்கு 5 ஆம்பளை புள்ள, பாசத்துக்கு 10 பொட்ட புள்ள, இம்சைக்கு இப்ப இது ஒண்ணு.
அப்படியா? ஆமா, இந்த ஆட்டோக்கு பின்னாலெல்லாம் நாம 2 பேரு நமக்கு ஒருத்தரு அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்களே, இதெல்லாம் படிக்கலையோ?
எங்கன ஒயின் ஷாப்லயும் பாட்டிலையும் தான் போட்டிருக்காங்க.
ம், என்ன
குடி நாட்டை கெடுக்கும், வீட்டை கெடுக்கும்னு. அதுக்காக எந்த பையலும் குடிக்காமலா இருக்கான்?
அறிவு கெட்டவன கூட வராத கூட வராத எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? அவனை தானே சொன்னேன். அடுத்த வாட்டி வரும்போது அவனை கட் பண்ணி விட்டுறேன். சரி, அதை விடு. இதோட எண்டுக்காடு போடுற மாதிரி ஐடியா இருக்கா? இல்லை தொடருமா?
அதுக்காக தான் போன வருஷம் ஒரு சாமியாரை பார்க்க போனேன்.
சாமியார பார்க்க போனியா?
ஆமா, மந்திரிச்சு கயிறு போட்டு துண்ணூறு கொடுத்தாரு. நீ தூங்கும் போது உன்னை சுத்தி வட்டமா ஒரு ரவுண்டு போட்டுக்க, உன் புருஷன் என்ன புழு பூச்சி கூட உன் பக்கத்துல வராதுன்னாரு.
பிறகு எப்படி இந்த புழு பூச்சி வந்துச்சு?
அதை ஏன் கேக்கிய? நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் புரண்டு படுத்துட்டேன்.
நீதான் பாடுற தாண்டிட்டியா?
அடப்பாங்கண்ணே, வெக்கமா இருக்கு.
வெக்கம் வேற வருதா? ஆசை கெஞ்சி பாசத்துக்கு பத்து. ஏன் நீங்க அவ்வளவு இங்க இருந்து இதை கேட்டுதான்?
ஆமா தலைவரே.
அறிவு ஜீவிகளா? இல்ல இந்த பைப்ல தண்ணி அடிக்கிற மாதிரி அந்த பொம்பளைக்கு குடத்தை தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து 4 செவத்துல ஒட்டினாதானே எனக்கு ஓட்டு போடுவாங்க.
போட்டா எதுக்கு தலைவரே? அதான் வீடியோ எடுத்துட்டல்ல.
வீடியோ எடுத்திருக்கியா?
ஆமா,
அப்பதானே கேபிள் டிவி எல்லாம் போட்டு உங்க புகழையெல்லாம் பரப்ப முடியும். ஐயோ
பாருங்க, அட பொசக்கட்ட பையல, என்ன மேட்டர் பேசிக்கிட்டு இருக்கோம், அதை போய் வீடியோ எடுத்திருக்கேன். இதை கேபிள் டிவில போட்டா நமக்கு ஓட்டா போடும் ஓட்டு. முதல்ல தூக்கல போடுங்க, தூக்கல. வாங்கல, அடுத்த தெருவுல போய் தெருவு தூய்மையாக்கி ஓட்ட வாங்குவோம்ல, வாங்க.
போலாம் தலைவர்.
5 வயசு வரைக்கும் அம்மா கிட்ட பால் குடிச்சேன். அப்புறம் பெரியம்மா சின்னம்மா பக்கத்து வீட்டு மோர்காரி எல்லார்ட்டையும் பால் குடிச்சேன். எப்ப எங்க அருமை அப்பா பாலுன்னு பேர் வச்சானோ அப்பலேந்து பால் பாத்திரத்தை கழுவுறதே பொழப்பா போச்சு. தள்ளி நில்லு.
அண்ணே, உங்க உடம்ப பார்த்தா பால் குடிச்சு வளர்ந்த மாதிரியே தெரியலையானே, பினாயில் குடிச்சு வளர்ந்த மாதிரில இருக்கு.
டேய், என்ன நக்கலா? கடைக்கு வந்தமா டீ குடிச்சோமா போனமான்னு இரு. இல்லனா டேய் உனக்கு இந்த டீல பேதி மாத்திரை கலந்து கொடுத்துருவேன்.
இல்லன்னா ஏற்கனவே பேதி மாத்திரை கலந்த மாதிரி தான் இருக்கு. இந்தா நீயே குடி உன் டீய.
டேய் டேய் டேய், காசு கொடுத்துட்டு போடா.
போயா பல்லி, நீ போட்ட டீக்கு காசு வேற கொடுக்கணுமா உனக்கு? காசும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, போயா புண்ணாக்கு.
ஒருவேளை அப்படிதான் இருக்குமோ? ஐயோ, இவன் எப்படி பொறுமையா குடிச்சான்?
ரெண்டு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க.
என்னம்மா 1000 ரூபா கொடுக்குற, சில்லறை இல்லையே.
பரவாயில்லைங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன்.
அப்படியா? அது அங்க இருக்கு, எடுத்துக்குங்க. ஐயோ, இவ
கோக்கு வேணாம், பெப்சி எடுத்துக்கலாம்.
சரிடா.
சுமதி ஜுவல்லர்ஸ் ஓனருடைய பொண்ணு இல்ல, அவங்கிட்ட சிக்கிட்டாளா? அப்ப ஆட்டையை போட்டுற வேண்டியதான்.
திருடாதே பாப்பா திருடாதே, திட்டம் போட்டு திருடுற.
என்னடா காதுல பாட்டு கேக்குற மிஷினை போட்டு குஷாலா குதிச்சு குதிச்சு வந்துட்டு இருக்க?
Repeat please.
ரிப்பீட்டா? ஆமா, சட்டையெல்லாம் புதுசா இருக்கு, எவங்கிட்ட ஆட்டையை போட்டது?
யார பார்த்து என்ன வார்த்தை கேட்கிற? என் பொண்டாட்டி யாருன்னு தெரியும்ல, எங்க வேலை பார்க்கறான்னு தெரியும்ல, மாசம் எவ்வளவு சம்பளம்னு தெரியும்ல. ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தேன். போன வாரமே கோவா கூட்டு போனா அங்க பர்ச்சேசிங் பண்ணது.
வாங்கியும் கொடுத்து வாழ்க்கையும் கெடுத்துக்குது அந்த புள்ள.
அடுத்த மாசம் வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா. இன்னமில துணி துவைக்கிற வேலை மிச்சம்.
உனக்கு என்னப்பா கொடுத்து வச்சுவன்? என்ன பாரு, ரோட்டோர பால் பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன்.
யோ, நீ ரோட்ல எழுதிட்டு இருக்க, நான் வீட்டுல எழுதிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
அது வெளியே தெரியாதுல்ல. சரி அதை விடு, தெரியாம தான் கேக்குறேன். உனக்கு சூடு சொரணெல்லாம் இல்லையா?
எதுக்கும் எந்துக்கும் யாக்கும்?
பொண்டாட்டி சம்பாதித்துல 3 வேளை உட்கார்ந்து கொட்டிக்கிறிய, அதுக்கு?
யோ, ஆண் பெண்ணு சரிசமம் சொல்றாங்க இல்ல, சொத்துல பங்கு கேக்குறாங்கல்ல.
அதுக்கு
எத்தனையோ வீட்டுல புருஷ வேலைக்கு போற, பொண்டாட்டி உட்கார்ந்து சாப்பிடுறா. கேட்டா அவசோய்ப்புன்னு சொல்றாங்க. அது மாதிரி என் பொண்டாட்டி வேலைக்கு போறா, நான் உட்கார்ந்து சாப்பிடுறேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
நியாயம்தான்.
சோறு சோறு சோறு, குழம்பு குழம்பு குழம்பு, மோரு மோரு மோரு. இதுல அடுத்தவனுக்கு என்ன பிரச்சனை?
பாரா.
நாங்கன்னா சிங்க பரம்பரை. பெண் சிங்க வேட்டைக்கு போவோம், ஆண் சிங்க உட்கார்ந்த இடத்துல சாப்பிடுவோம். உனக்கு தெரியும்ல.
சரி அதை விடுறா, மேட்ருக்கு வாடா.
நான் வந்து 10 நிமிஷம் ஆச்சு, நீ இந்த மேட்டருக்கு வர மாட்டேங்கிற.
உள்ள புது வரவுடா. டேய், அவ யாருன்னு தெரியுமில்ல?
யாரு? அவ்வளவுதானே, வெற்றியோட முடிச்சிட்டு வரே. வரட்டுமா?
வா வா வா.
டேய் டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஆ, பார்த்தா தெரியல, கடலை போட்டுட்டு இருக்கேன்.
ஓ, இதுக்கு பேருதே கல்ல ஓடுறதா? ஆமா, எத்தனை மணி நேரமா போட்டுக்கிட்டு இருக்க?
2 மணி நேரமா போட்டுட்டு இருக்காரு.
ஐயோ, வாய் வலிக்க போதத்தா. டேய், கீழே சிந்தாம போடுறா.
அதான் கரெக்டா போட்டுட்டு இருக்கோம்ல.
சரி சரி, இந்த மாசம் சந்தாவை கொடு. டேய், நடத்துறா நடத்துறா, மேல நடத்துறா, பாத்துமா. ஓ, இதுதான் ஒற்றை கம்பு சொன்ன பாட்டியா?
அது அட்டை பீஸ் மச்சான், அதே அவசரம் மாட்டேங்கிறா.
டேய் டேய், வாடா.
நானா?
உன்னத்தாண்டா வாடா.
யாருங்க நீங்க?
நான் யாருங்கிறத அப்புறமா சொல்றேன்டா. அவ சுமதி நகைக்கடைக்கார மகதானே.
உங்களுக்கு எப்படிண்ணே தெரியும்?
டேய், உன்னையும் தெரியும் அவளையும் தெரியும்டா. ஆளு செய்கூலி சேதாரம் இல்லாம சும்மா கும்முந்தாயா இருக்க. டேய், நீ ஆடிட்டு தங்கவேல் மயன் தானே?
ம், ஆமாண்ணே.
டேய், உங்க நகைக்கடையை கரெக்ட் பண்ண நீ நகைக்கடைக்கார மகளை கரெக்ட் பண்றியா?
அண்ணே, எங்க அப்பா உங்களுக்கு எப்படிண்ணே தெரியும்?
டேய், நானும் உங்க அப்படி கிளாஸ் பண்றா.
என்னண்ணே சொல்றீங்க?
டேய், அந்த கிளாஸ்மேட் இல்லடா, சிஎஸ் இந்த கிளாஸ்மேட்.
கிளாஸ்மேட்டா?
டேய், இத மட்டும் உங்க அப்பட்ட சொன்னு வச்சுக்க, சங்குல கத்திய சொல்லி ஊதிடுவாங்க.
அண்ணே வேணாண்ணே, ஃப்ரெண்டு தானே, சும்மா தான் பேசிட்டு இருந்தேன்.
டேய், என்ன பேசிக்கிட்டு இருப்பீன்னு எங்களுக்கு தெரியாதா? 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு காலேஜை கட்டடிச்சிட்டு பார்க்குள்ள சுத்துறீங்கன்னா சும்மா வாடா சுத்துவிய? அதுவும் கருப்பு கலரு. உன் கையில உள்ளத அவ உறிஞ்சுறா, அவ கையில உள்ளத நீ உறிஞ்சுற. சும்மா வாடா உறிஞ்சுவிய? உண்மையா சொல்லு, லவ் தானே?
ஆமாண்ணே.
பாத்தியா அண்ணன் எப்படி கண்டுபிடிச்சோம்னு? இந்த வயசுல லவ் பண்றது சகசம் தான்டா. வாடா உட்கார்றா. உங்க அப்பன்ட்டையும் சொல்ல மாட்டேன், அந்த புள்ள அப்பன்ட்டையும் சொல்ல மாட்டேன். பாத்தியா பார்க்குள்ள எத்தனை பேர் இருக்காங்கன்னு? இது புள்ள அண்ணன் கண்ட்ரோல் தான். மாசம் மாசம் கரெக்டா சந்தா கட்டுறாங்க. நீ உன் சந்தா வேடு.
2000 ரூபா தானே இருக்கு.
பரவாயில்லடா குர்ரா. 2000 ரூபாயா? சரி சரி சரி, இந்த புள்ளைக்குதான் இந்த ரேட்டு. வேற புள்ளையோட வந்தா டபுள் ரேட்டு. பாத்துக்க, புரியுதா?
ம், சரிண்ணே.
வரட்டுமா?
என்னடா, ஒண்ணு பார்க்குக்கு கூட்டிட்டு போற, இல்ல கோவிலுக்கு கூட்டிட்டு போற.
புதுசா இருக்கு.
காசு செலவு பண்ணி கூட்டிட்டு போலாம்ல.
அடுத்து இதை கனெக்ட் பண்ண வேண்டியதே. 1 2 3 4 5.
செலவு
கான்செப்டை தானே அவன் சொல்றேன். கஷ்டப்பட்டு நடிக்கிறது நம்ம தானே. கலெக்ஷனை கூட்டுன்னு குதிக்கிற, எவ்வளவு கொடுக்கணும்னு நம்மளுக்கு தானே தெரியும்.
காலையில ஒரு பேச்சுக்கு சொன்ன பேதி மாத்திரை கலந்து கொடுத்துருவானே, எனக்கே பேதி ஆகும் போல இருக்கு. இவனை ஆளே காணுமே. டேய் வாடா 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 வாடா, என் கமிஷன் எடு, காசு எடு.
யோ, கையை அரிப்படுத்தா ஆசிட்டு ஊத்தி கழுவியா? பாக்கத்தே பாற்றி பளபளன்னு இருக்கு, ஆனா பச கம்மியா இருக்கு. வெறும் 1000 ரூபா தான் வச்சிருந்தேன். அதுவும் 100 ரூபா தல அந்த பிள்ளைகிட்ட வாங்கி கொடுத்தேன். இந்தா உன் பங்கு 500, என் பங்கு 500.
டேய் அவனும் உன்ன மாதிரி இருக்கானா?
யோ, யார பார்த்து என்ன வார்த்தையா கேக்குற? கல்யாணத்துக்கு முன்னுக்கு என் பொண்டாட்டிட்ட ஒத்த பைசா வாங்கல தெரியுமா? வரட்டுமா?
வெறும் கூல் ட்ரிங்க்ஸ்க்கே 1000 ரூபாய் கொடுத்துட்டு சில்லறை வாங்காம போனவ அவ. அவகிட்ட காசு இல்லையா? ஏ, என்கிட்டயே ஆட்டே போறியா? டேய் விமலு, ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் உனக்கு வைக்கிறேன்டியா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.